வாயில் வச்சதுமே கரையிற மாதிரி ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக மூணே பொருள் வச்சு ஒரு சூப்பரான sweetrecipe தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்போவுமே கேசரி மாதிரி செய்யாமல் ஒரு டைம் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானே ஆன் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு கோதுமை மாவு இருந்தால் போதும். கூட நம்ம நாட்டு சக்கரை வெல்லம் எது வேணால் சேர்த்து சூப்பராக செஞ்சிடலாம். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கோதுமை அல்வாக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பால் எடுத்து ரொம்ப நேரம் கிளறுற மாதிரி இருக்கும். பட் இந்த மாதிரி கோதுமை மாவு வச்சு நீங்கள் பண்ணும் போது ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக ரொம்ப ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் நீங்கள் வந்து அல்வா மேக் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேனில் நான் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அதில் ஒரு கப் கோதுமை மாவு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கோதுமை மாவு சேர்த்து நல்ல வாசனை வரும் உங்களுக்கு, லைட்டாக கலரும் சேஞ்ச் ஆகும். அந்தளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை வந்துட்டு முக்கால் கப் சேர்த்துருக்கேன். எந்த கப்பில் மாவு எடுத்திருக்கோமோ அதுலேயே முக்கால் கப் நாட்டு சக்கரை. உங்களுக்கு ஸ்வீட் பத்தாதுன்னா நீங்கள் ஒரு கப்பாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இதை நீங்கள் அடுப்பு ஆன் பண்ணிகிட்டே பண்ணிங்கன்னா சீக்கிரம் லம்ஸ் ஜாஸ்தி ஆயிரும். அதனால தான் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதெல்லாம் பண்ணுறேன். இப்போது ரெண்டு கப் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம், இல்லைன்னா அப்புறம் ரொம்ப நேரம் கிளற மாதிரி ஆயிரும். ஓரளவுக்கு திக்னஸாக நம்ம வந்துட்டு கிளறி எடுத்துக்கலாம். வீடியோவில் இருக்கிற கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் சால்ட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணி கிளற ஆரம்பிச்சிடலாம். சப்போஸ் உங்களுக்கு சின்ன சின்ன லம்ஸ் ஃபார்ம் ஆயிருந்தால் கூட நீங்கள் கிளறும் போது உங்களுக்கு அந்த லம்ஸ் வந்து கரைஞ்சிரும், கட்டிகள் வந்து கரைஞ்சிரும். கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நெய் சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு ஒரு டீஸ்பூனாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துருக்கேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து கிளறும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டிகள் இல்லாமல் நல்லா சாஃப்டாக வரும். இப்போது அது கூட நம்ம முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாம். ஸோ நார்மலாக இதை எப்பவும் செய்கிறது தான். ஒரு கைப்பிடி அளவு முந்திரி எடுத்துருக்க, அதை வந்துட்டு நெய்யில் நல்லா லைட்டாக வறுக்கணும். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகாமல் பார்த்துக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் அதை அப்படியே நம்ம நெய்யோடு வந்துட்டு ஹல்வாவில் ஆட் பண்ணிடலாம். ஸோ இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆகும் உங்களுக்கு. நீங்கள் கிளறிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பேனில் ஒட்டாமல் வரும். ஸோ நான் இங்கே நான்ஸ்டிக் தவா யூஸ் பண்ணல, நார்மல் தவா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி ஒட்டாமல் வருதுன்னு சொல்லிட்டு. இந்த கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு வர வரைக்கும் நீங்கள் குக் பண்ணணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருந்தால் உங்களுக்கு அடிப்பிடிக்கவும் வாய்ப்பு இருக்கும். ஸோ உங்களோட பேனை பொறுத்து அது. ஸோ நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பார்த்தீங்கன்னா இப்போது நீங்கள் எப்படி கிளறினாலும் உங்களுக்கு தவாவில் ஒட்டாத அளவுக்கு வந்திருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, இன்ஸ்டண்ட்டாக ஒரு wheathalwa ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.